அன்பு சகோதரர்களை, இது 1987 சகோதரர்கள் நம்மை விட்டு வெளியேறினவுடன் நாம வெளியிட்டதை மீண்டும் உங்களுடைய ஞாபகத்திற்காக கொண்டு வந்திருக்கோம். நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, முஸ்லீம் அல்லாஹ் இட்ட பெயர் ஹுவ சம்மாக்குமுல் முஸ்லிமீன், அதிலும் குறிப்பாக இந்த உம்மத்திற்காக இட்ட பெயர். இதுக்கு முன்னுண்ட சமுதாயத்துக்கு கூட அல்லாஹ் முஸ்லீம் பெயர் இல்ல, இந்த சமுதாயத்துக்கு முஸ்லீம் பெயர் இட்டலாம். ஆனால் இதுக்கு முன்னுண்டான நபிமார்களாம் தங்களை செயலளவில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறவன் முஸ்லீம் சொல்லியிருக்கிறான். ஆனா காரண பெயர்ல சொல்லியிருக்கிறாங்க, இடுகுடி பெயராக இந்த உம்மத்துக்கு தான் அல்லாஹ் விட்டிருக்கான். அது எப்படி இந்த குர்ஆன்ல மட்டும் இல்ல, இதுக்கு முன்னுண்டான வேதங்களுக்கும் உங்களுக்கு முஸ்லீம் என்ன பெயரிட்டு இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல 22:78. ஆக நாம நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேட்டுக்களுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இந்த சமுதாயம் பிளவுபட்டதுதான். பிளவுபட்டு இதுக்கு ஒரு அமீர், இதுக்கு ஒரு அமீர், இந்த அமீர் சொன்னா அதுக்கு மாத்தமா அவர் சொல்லணும், அந்த அமீர் சொன்னா இதுக்கு சொல்ல மாற்றணும். இது எப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொன்னா ஒரு முடிவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. இப்ப உண்மையிலே சிந்திச்சு பார்ப்போம். 1986 குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் என்று ஒப்புக்கொண்டு இணைந்த நாங்கள், அதாவது தௌஹீத் மௌலவிகளும் நாங்களும் 1.25 வருஷம் தான் கூடுதலா இருந்த முடிஞ்சுச்சு. இதுக்கிடையில மனத்தாங்கள் காரணமே இந்த மாதிரி பிரிவு அமைப்புகள் தான். சலஃபிங்கிற அடிப்படையில் அல் ஹதீஸ், ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ், MUJAHID, இப்படிப்பட்ட பெயர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இந்த பெயர்கள் வைக்கிறதுனால அல்லாஹ் சொல்லக்கூடிய அதுக்கு மாத்தமானதா கிடையாது, இதை அல்லாஹ் தடுக்கல என்பது அவர்களுடைய வாதமா இருந்தது. நம்முடைய வாதம் தெளிவாக தடுக்கப்பட்டிருக்கின்றது. விளக்கமும் கொடுத்தோம். அஹ்ல ஹதீஸ் ஒரு சாரா செயல்பட்டு இருக்காங்க, முஜாஹிதுகள் ஒரு சாரா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தனி தலைமை இருக்குது, அமீர் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தனி அமீர் இருக்காங்க. இப்போ அந்த அமீர் எதெல்லாம் சொல்றாரோ அதுதான் மார்க்கமாக முஜாஹிதர்கள் கொள்வாங்க. அதே மாதிரி அல் ஹதீஸுடைய அமீர்கள் எதை சொல்றாங்களோ அதைத்தான் அவங்க மார்க்கமாக கொள்வாங்க. இவங்க ரெண்டு பேரும் முஸ்லிம்கள் நிலையில இணைகிறது ரொம்ப ரேர். ஏதாவது ஒரு பொதுவான விஷயத்துல சேர்ந்துக்குவாங்க. அது மனித சமுதாயமா கூட சேரும், அது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் அல்ல. ஆக இந்த பிளவுகள் கூடாது, பிரிவுகள் கூடாது. இது ஒரு காரணம் அன்றைக்கு பிரச்சனைக்கு ஏற்பட்டது. அடுத்தது, இந்த சகோதரர்கள்லாம் சேர்த்து ஜமாத்துல் உலமா சபைன்னு ஒண்ணு அமைச்சாங்க. அதை ரெஜிஸ்டர் பண்ண போனாங்க. அப்பவுமே நாம் தெளிவாக சொன்னோம். என்ன சொன்னோம்? நீங்க வந்து நம்முடைய பல்சமய சிந்தனைங்கிற அந்த உரையை படிச்சுட்டு தான் நம்மகிட்ட வந்தீங்க, தொடர்பு கொண்டீங்க. அதுக்கு முன்னால் உங்களை பத்தி எனக்கு தெரியாது. அதுலயே நான் தெளிவா சொல்றேன், புரோகிதத்துக்கு மார்க்கத்துல இடமே இல்லைன்னு.
இந்த புரோகிதத்தை உருவாக்கி ஆலிம்னு ஒரு கூட்டம் அவாம்னு ஒரு கூட்டம் ஏற்படுத்தினாலதான் இந்த சமுதாயத்துல சீர்கேடுகள் வந்திருக்கு. நீங்க அதை விட்டு விடுபட்டு வந்த நீங்களே திருப்பி உங்களுக்குன்னு ஒரு ஜமாஅத்துல் உலமா சபை அமைக்கிறீங்களே, இது முறை கிடையாதுன்னு சொன்னோம். அதை ஏற்று கொள்ளாத முறையில அந்த ஜமாஅத்துல் சபையை அமைச்சாங்க, ரெஜிஸ்டர் பண்ணாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதை பத்திரிகையில விளம்பரம் போட சொல்லி சொன்னாங்க. நம்ம பத்திரிகையிலேயே இந்த மாதிரி நாங்க ஒரு ரெஜிஸ்டர் சபை அமைச்சிருக்கோம், அதனால எல்லா சகோதரர்களும் மௌலிகளும் அதில் வந்து இணைஞ்சுக்கிட்டு. நாம் அதை மறுத்தோம். இப்படிப்பட்ட ஒரு சபையும் கிடையாது, இதுல இஸ்லாத்தின் பேரால் அழைக்கவும் முடியாது, தவறான ஒரு காரியத்தை செய்றீங்க, ஒப்புக்கொள்ள முடியாதுன்னு அந்த விளம்பரத்தை போட மறுத்தோம். ஆக இப்படிப்பட்ட காரணங்களை வச்சுதான் சகோதரர்கள் நம்ம விட்டு வெளியேறி போனாங்க. ஆனா அவர்கள் சொன்ன காரணங்கள்லாம் வேற, அது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. ஆனா இப்போ நம்ம விஷயங்களுக்கு மட்டும் பேசுறோம். ஆக அவங்க உண்மையிலேயே போனது இந்த ரெண்டு அடிப்படையில தான். இந்த ரெண்டு விஷயங்கள்ல ஒண்ணு நான் விட்டு கொடுத்திருந்தேன்னு வைங்க, நான் ஒத்துக்கிட்ட ஜமாத் உள்ள சமயம் அங்கீகரிச்சு நஜாத்துல விளம்பரம் போட்டு அப்படி ஒரு சபைக்கு நான் ஒப்புக்கொண்டிருந்தா தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த SALAFI, MUJAHID, அஹ்ல ஹதீஸ், அஹல் குர்ஆன் ஹதீஸ் செயல்படுறதுக்கு நம்ம வந்து ஒத்து இருந்தாலும் கூட பிரிஞ்சு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா நாம அதை ஏற்றுக்கொள்ளாததுக்கு ஒரே காரணம் குர்ஆன் ஹதீஸ்ல அனுமதி இல்லைங்கிறத வேற காரணம் கிடையாது. குர்ஆன் ஹதீஸ்ல தெளிவா நம்முடைய எப்படி அந்த மாதிரி ஒரு தனி அமைப்போ ஒரு தனி பிரிவோ உண்டாக்க முடியாது. குர்ஆன் ஹதீஸ் தெளிவாக மறுக்குது. இன்னும் தெளிவா சொன்னப்பா நம்முடைய 42வது வயசு வரைக்கும் இதுல ஒரு தெளிவு இல்லாத நிலையில நம்ம ஷாஃபி மதஹப்ல தான் இருந்தோம். எந்த அளவு எப்படிப்பட்ட ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால, ஒரு 400 வருஷத்துக்கு முன்னால இந்த அமைப்புகளை விட 1000 வருஷத்துக்கு முன்னால இருந்த ஷாஃபி மதஹப் ஏற்றங்கிற எண்ணத்துல தான் இருந்தோம். எப்பொழுது அல்லாஹ் அந்த தெளிவை கொடுத்தானோ குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில எந்த பிரிவுக்கும் அனுமதி இல்லை, முஸ்லிம்ங்கிற நிலையில முஸ்லிம்களாக செயல்படணும். அவங்க செயல்படக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டாக இருந்தாலும், அரசியல் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, எது சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த முஸ்லிம் அதற்குள்ள அமீர் அவருடைய தலைமையில தான் இருக்கணுமே அல்லாம ஆளாளுக்கு தனித்தனியை பிரிஞ்சு போய் செயல்படக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் நம்ம வலியுறுத்தணும். இப்பொழுதும் அந்த விஷயத்துல நாம ரொம்ப தெளிவா தான் இருக்கிறோம். ஆக சமுதாயத்தை எந்த ஒரு நிலையிலும் பிரிவினைப்படுறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. உதாரணமா குர்ஆன்ல ஒரு சம்பவம் வருது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து தூர் சினா மலைக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்துல சாமிரிங்க கூடிய ஒரு ஆள் என்ன பண்ணிட்டான்னு சொன்னா, அந்த மக்களுக்கு மத்தியில ஒரு காளைக்கன்றை தயார் செய்து இதுதான் தெய்வம் என்ற நம்பிக்கை வச்சு வணங்க வச்சுட்டாப்ல. அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட இருக்காங்க. இருக்கக்கூடிய நிலையில இந்த தவறு நடக்குது. அவர்கள் எவ்வளவு தடுத்து பார்த்தாங்க, அதை மீறி அந்த சமுதாயம் செய்யுது. ஆக இணை வைக்கக்கூடியவர்களாக ஆயிட்டாங்க. இந்த இணை வைக்கக்கூடிய நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தூர் சினாய் மலையிலிருந்து தன்னுடைய சமுதாயத்தை நோக்கி வர்றாங்க. அங்க வந்து பார்க்கும் பொழுது இந்த இணை வைப்பை பார்க்கிறாங்க.
எப்படிப்பட்ட நிலையில அவர்களை கண்காணிப்பவர்களாக தன்னுடைய தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை விட்டு போயிருக்கிறாங்க. இந்த நிலையில தப்பு நடக்குது. கடுமையாக கோபப்படுறாங்க. ரொம்ப ஆத்திரம் வந்து தன்னுடைய தம்பியினுடைய தாடியை பிடிச்சிட்டாங்க. தாடியை பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய அநியாயம் நடக்கு நீ பாத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிறாங்க. அப்போ ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னுடைய தமையனாரே, என் மேல நீங்க கோபப்படாதீங்க. இதை வச்சு இந்த இஸ்ரேலுடைய சமுதாயத்தில் நான் பிரிவினையை உண்டாக்கி விட்டுறேன்னு நீங்க குறித்து குற்றச்சாட்டு பயந்துகிட்டு நான் இதில் ஈடுபடல. திடமாக நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தா சமுதாயம் ரெண்டா போயிருக்கும். சமுதாயம் ரெண்டா போனா நீ எப்படி இந்த சமுதாயத்தை ரெண்டாக்கலான்னு நீங்க என்ன வந்து தண்டிப்பீங்களோ இந்த பயத்தின் காரணமாக என்னுடைய முடிவுக்காக நீ ஏன் காத்திருக்க கூடாதுன்னு என்ன நீங்க என்ன எச்சரிப்பீங்கன்னு சொல்லிக்கிட்டு அந்த விவரத்தை சொன்னேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் கப்பிச்சுக்கிட்டாங்க. என்ன தெரியுது தெரியுமா? எந்த ஒரு நிலையிலையும் ஏதோ ஒரு காரணத்தை காட்டியும் சமுதாயத்தை பிளவுபடுத்துறதுக்கு இரண்டாக்குறதுக்கு மார்க்கத்துல அனுமதியே கிடையாது. இதுதான் நாம் எடுத்து வைக்கக்கூடிய சமாச்சாரம். இதுல உறுதியாகவும் தெளிவாக நம்முடைய சகோதரர்கள் வந்துட்டாங்கன்னா மற்ற பிரச்சனை அத்தனையும் சால்வ் பண்ணிடலாம். எல்லாம் குர்ஆன் ஹதீஸ்க்கு உட்பட்டதுதான். ஆக ஒரே தலைமை தான். அடுத்தது இந்த சகோதரருக்கு மத்தியில இன்னும் ஒரு தவறான பிரச்சாரம் செய்யப்பட்டு வருது. எப்படின்னு சொன்னா, முஸ்லீம் நான் இப்பொழுது பெயரிடுறதாக நான் ஒரு முஸ்லீம் ஜமாத்தை அமைச்சுக்கிட்ட மாதிரியும் அதுக்கு நான் என்ன அமீர் ஆக்கி கொண்ட மாதிரியும் அந்த ஜமாத்துல வந்து எல்லாரையும் இணைங்க இணைங்க நான் சொல்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் செய்யப்படுது. அந்த அடிப்படையில் அங்க முஸ்லீம் ஜமாத் இருக்கு, இங்க முஸ்லீம் ஜமாத் இருக்கேன்னு சொல்றாங்க. இந்த முஸ்லீம் ஜமாத்தெல்லாம் ரிஜிஸ்டர்ட் ஜமாத், அவங்க சொந்தமாக்கிட்ட ஜமாத். ரசூல்லா விட்டு போன ஜமாத்துல எப்பொழுது ஒருத்தன் ஜமாத்துல் முஸ்லிமீன் ரிஜிஸ்டர் போடுறானோ அவன் சொந்தமாக்கிட்டான். ரிஜிஸ்டர்னு என்ன அர்த்தம்? ரிஜிஸ்டர்னா ஒரு சொத்தை தனக்காகிறதுக்கு பத்திரம் பண்றது. அப்ப அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அதுலதான் உரிமை கொண்டாடுவாங்க. நாளை யாருமே அதுல போய் தலையிட முடியாது. அப்படி செய்யறதுக்கு அனுமதியே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருடங்களுக்கு முன்னால அமானிதமாக நம்மிடம் ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறாங்க. அமானிதம் தான். இப்ப நான் அந்த பொறுப்புல இருக்கேன்னு சொன்னா நாளைக்கு இந்த சகோதரர்கள்லாம் சேர்ந்துட்டாங்க, ஷூரா ஜமாத் ஒண்ணு வைக்கிறாங்க, வச்சு ஒரு அமீரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் கையில நான் பொறுப்பை ஒப்படைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நான் தான் அமீர், நான் தான் உண்டாக்குனேன், என் கையில தான் நீங்க இருக்குன்னு சொல்ல முடியவே முடியாது. சொன்னா தப்பு, அது அப்படி சொல்லக்கூடாது. நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டு போன ஜமாத்துல் முஸ்லிம் ஜமாத் இருக்குது. நம்ம எத்தனையோ பிரிவுகளாக போய் சேர்ந்திருக்கிறோம். அப்படி போய் பல பிரிவுகளை நிக்கிறோம். இது பெரிய தவறு. சமுதாயத்துல இத்தனை பிரிவுகள் இப்படித்தான் வந்திருக்கு. நாம திருப்பி என்ன போறோம், ஒவ்வொருத்தரும் அங்க போய் சேர்றோம். அந்த பிரிஞ்சு வந்த ரூட்ல இருந்து நேரா அங்க போய் சேர்றோம். எல்லாம் அந்த இடத்துல போய் சேர்றோம். அப்ப கண்டிப்பா ஒரு இடத்துல வந்து நம்ம கூடுவோம். அந்த கூடும் பொழுது யாரெல்லாம் அங்க வந்து கூடுறாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து முடிகிறது தான் அமீர். வேற இதுல உள்ளவங்க யாரா நான் தான் அமீர், நீ அதோட எந்த ரைட்டுமே அவங்களுக்கு கிடையாது.
அப்படி யாரெல்லாம் அந்த இடத்துல வந்து மையமாயிட்டாங்களோ, உதாரணமா எடுத்துக்க தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல பல பிரிவுகள் இருக்குது, பல ஜமாத்துகள் இயங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இப்ப அப்படியே ஒரு முடிவு வந்துட்டு எல்லா சகோதரரும் ஒத்துக்கிட்டாங்க, நம்ம ஒன்றுபட்டு செயல்படுறது. இப்ப அந்த மாதிரி ஒன்றுபட்டு செயல்படணும் முடிவு வந்த உடனே என்ன செய்யணும்? அந்தந்த அமீர்கள், அந்தந்த ஜமாத்துடைய அமீர்கள், அவங்க சூரா ஜமாத் அவங்க இன்னும் ஒருத்தர் அல்ல ரெண்டு பேரோ மூணு பேரோ ஒரு சூரா ஜமாத் அமைக்கிற, எல்லாருமே அதில் பங்கு கொள்வாங்க. எல்லா ஜமாத்துல உள்ள சகோதரரும் பங்கு கொள்வாங்க. இவங்க ஒரு ஷூரா ஜமாத் வைக்கிறாங்க. இந்த ஷூரா ஜமாத்துல அவங்களுக்குள்ள தகுதி உள்ள ஒருத்தரை அமீர்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் தான் அமீர். அவர் எந்த ஜமாத்திலையும் இருக்கலாம், அவர் இந்த ஜமாத்துலாம் இருக்கணுங்கிற நிர்பந்தம் கிடையாது. ஏன்னா ஷூரா ஜமாத்துல முடிவு பண்றாங்க, ஏற்கணும், அவருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் எல்லாம். இப்படித்தான் நாம சொல்றோம். நாம ஒரு புதுசா ஜமாத் அமைச்சிருக்கிறோம், நமக்கு சொன்னோம் நாம அமீர், நமக்கு கீழே எல்லாருமே வந்து சேர்ந்துடணும் என்ற நிபந்தனையை ஆரம்பத்துல இன்ன வரைக்கும் நம்ம வைக்கல. ஆனா அப்படியே ஒரு தப்பான பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியில செய்யப்படுது. அல்லாஹ் பாதுகாக்கணும், அப்படி நம்ம செய்யவே கிடையாது. எவ்வளவு நிர்பந்தப்படுத்துறாங்க ஜமாத்தை பதிவு பண்ண சொன்னா, ஏன் பதிவு பண்ணல? சொத்துக்களை வேண்டாம் பதிவு பண்ணிக்கிறீங்க, அதுக்குன்னு ஒரு சொத்து வந்தா பதிவு பண்ணுங்க, அதுக்கு உரிமை கொண்டாடுங்க. மற்றபடி ஜமாத்தை பதிவு பண்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ். பதிவு பண்ணிட்டாலே பிரிவினை உண்டாக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வோட ஜமாத் இல்ல அது. ஒருத்தன் ஜமாத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டான்னா அது ரசூலுல்லாஹ்வோட ஜமாத்தே கிடையாது. ரசூலுல்லாஹ்வோட ஜமாத்தை யார் பதிவு பண்ண முடியும்? சிந்திச்சு பாருங்க. அமானிதமாக ரசூலுல்லாஹ் விட்டு பண்ணைக்கு ஒருத்தன் பதிவு பண்றான்னு என்ன அர்த்தம் இருக்குது? அது தப்பு, செய்யக்கூடாது. அப்ப அந்த அடிப்படையிலும் என்ன தவறு. ஆக அன்பு சகோதரர்களே, உங்களுக்கு முன்னால நான் வைக்கிறது இதுதான் வைக்கிறேன். இப்போ எனக்கு இந்த மாதிரி ஜாக்கில் செயல்படுறதுக்கோ தமுமுகான்னு செயல்படுறதுக்கோ அல்லது ஏதாவது பேர்ல சமுதாயத்தை தனிப்பட்டு செயல்படுறதுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல எங்க ஆதாரம்? சரி, ஒரு கால் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? இது உலக சம்பந்தப்பட்டது, இதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லை. மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு விஷயமும் முஸ்லிமுடைய வாழ்க்கையில சம்பவிக்க முடியாது. மார்க்க சம்பந்தப்பட்டதுதான். ஆனா எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒண்ணு ஏவலாக இருக்கும் அல்லது தடையாக இருக்கும். ஏவல்டா எதுக்கு? நாம ஒரு அமலை செஞ்சு மறுமையில போய் நன்மை அடைகிறதாக இருந்தா, கூலி கிடைக்கிறதாக இருந்தா, அதை பொறுத்த மட்டும் ஏவல் தான் இருந்தாகணும். ஏன் ஏவல் இருக்கணும்? அதை உலகத்துல யாருமே காண முடியாது, யாரும் பார்க்க முடியாது. அதை சொன்னா அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் வஹி மூலமாக ஒரு நபிக்கு அறிவிச்சு தான் சொல்லி இருக்கணும். பின்னால வந்தவங்க யாரும் இது நல்லது தானே, இது நன்மை தானே சொல்ல முடியாது. அமல்கள் விஷயத்துல மறுமையில வந்து எந்தெந்த விஷயங்களை போய் சந்திக்க போறோமோ அந்த விஷயத்துல கண்டிப்பாக அல்லாஹ் தன்னுடைய நபியின் மூலம் வஹி மூலமாக அறிவித்து தெரிவித்திருக்கணும். இதுவும் மார்க்கம். அதே போல உலக காரியங்களை எடுத்துக்கிடுங்க. உலக காரியங்களை பொறுத்து நல்லா விளங்கிக்கிடுங்க. அந்த காரியத்தை நீங்க செய்து நிதர்சனமாக அந்த லாபத்தை நீங்க பாக்குறீங்க, லாபத்தையும் பாக்குறீங்க. விவசாயம் பண்றீங்க, விவசாயம் பண்ணி அறுவடை செஞ்சு நெல்லை வீட்டுக்கு கொண்டு வந்துடுறீங்க. இப்ப கண்ணால பாத்துட்டீங்க, இந்த உரத்தை போட்டா இவ்வளவு விளையும் கண்ணா பாத்துட்டீங்க. இப்ப இதை ஒருத்த மட்டும் நீங்க செய்யலாம். எப்பொழுது செய்யலாம்?
குர்ஆன்ல ஹதீஸ்ல தடை இல்லா போனா லாட்டரி டிக்கெட்டு வாங்கினா விழுந்தா கிடைக்கத்தான் செய்யுது, கோடிக்கணக்கான ரூபாய் சில அடைகிறாங்க. ஆனா என்ன செய்யுதுக்கு தடை இருக்கு. சாராய கடை நடத்தினா ஆதாயம் கிடைக்கத்தான் செய்யும், அதுல சந்தேகம் கிடையாது, தடை இருக்கு. அப்ப அந்த மாதிரி விஷயத்துல சில காரியங்கள் நம்ம ஈடுபட்டா லாபம் கிடைக்குது நிதர்சனமாக நமக்கு தெரிந்தாலும் கூட கண்டிப்பாக குர்ஆன் ஹதீஸ்ல தடை இருந்தா நாம செய்யக்கூடாது. இதுதான் ஈமானுடைய நிலை. லாபம் கிடைக்குதுன்னு குர்ஆன் ஹதீஸை நிராகரிச்சான்னு சொன்னா அவன் முஸ்லீம் இல்ல. இப்ப சாராய கடை நடத்தினா எத்தனை முஸ்லீமோ, விபச்சார விடுதி நடத்தினா முஸ்லீமோ, கொள்ளை அடிக்கிறான், எத்தனையோ தப்புகளும் முஸ்லீமும் செய்யறாங்க, தன்னை முஸ்லீம் சொல்லிக்கிறான். ஆனா உண்மையிலே அவன் முஸ்லீமாக அல்லாஹ்வுடைய தர்பாரில் ஆக முடியுமா? முடியாது. விவரம் இதுதான். மார்க்கம் இல்லாத முஸ்லீம் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. ஒண்ணு மறுமை சம்பந்தப்பட்டதாக இருந்தா ஏவப்பட்டிருக்கும், உலக சம்பந்தப்பட்டதா இருந்தா தடுக்கப்பட்டிருக்கும். தடுக்கப்பட்டிருந்தால் அந்த தடுப்புக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும். அப்பதான் நம்ம முறை.